திராவிட மாணவர் பேரவை நடத்தும் காதலர் தின கூட்டத்திற்கு அனைவரையும் வரவேற்று உரையை துவங்குகிறேன். அதாவது என்ன பேச அப்படின்னு எனக்கும் என் தோழருக்கும் வந்து ஒரு டிஸ்கஷன் இருந்துச்சு. காதலர் தினம் என்ன பேசலாம், எங்க தொடங்கலாம் அப்படின்னு பேசும்போது, இன்றைய காதல் இப்படி இப்படி இருக்கு அப்படின்னு பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, கொஞ்சம் முன்னாடி போய் கல்யாணம் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு நான் வந்து ஒரு புத்தகம் ஒண்ணு வாங்கினேன். போய் திராவிடியன் ஸ்டாக் பதிப்பகத்துல வந்துட்டு வாழ்க்கை துணை நலம் அப்படின்னு ஒரு குட்டி புத்தகம், ஒரு 50 பக்கங்கள் இருக்கு. ஒரு நாள் இரவுல அந்த புத்தகத்தை வாசிச்சு முடிக்கலாம் அந்த மாதிரிதான் இருந்துச்சு. முதல் இன்றைய தலைமுறை காதல் வெர்சஸ் பழமையான காதல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இன்றைய தலைமுறையில காதல் அப்படின்ற வார்த்தையை தாண்டி நிறைய பேர் வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ், லிவின்லாம் ரொம்ப பழசு, benching, ghosting, bread crumbing, pocketing வித்தியாசமா இருக்கு. பெஞ்சிங்னா நீ எப்ப வேணா வந்து உட்கார்ந்துட்டு போலாம், நீ போனாலும் போய்க்கலாம், இருக்கனாலும் இருந்துக்கலாம். கோஸ்டிங்னா பேய் மாதிரி நான் வந்து வந்து போய்ப்பேன். பிரெட் கிரம்பிங்னா சாட் ஜிபிடிக்கே தெரியல அப்படி ஒண்ணு இருக்கா அப்படின்னு அதுவே திணறது அளவுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் டைப் எல்லாம் இருந்துச்சு. அப்படியே பழமையான காதல் முறைக்கு போயிட்டு அப்போல்லாம் வந்து காதல் கல்யாணம்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டப்ப ஒருத்தர் வந்து சொன்னாரு, ஒரு அடர்ந்த நந்தவனம் இருந்துச்சு, தலைவனும் நோக்கினான் தலைவியும் நோக்கினாள், இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்தது, கல்யாணம் நடந்தது. எங்க அம்மா கிட்ட போயிட்டு நந்தவனத்துக்கு போயிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்டா, பூட்டிக்கிட்டு கதவை பூட்டிக்கிட்டு ஒழுங்கா உள்ள உட்காருன்னு சொல்லுவாங்களே தவிர நந்தவனத்திற்கு எந்த பெற்றோர்களும் அனுப்ப போறது கிடையாது. அதே மாதிரி அந்த கல்யாண முறை எப்படி இருந்துச்சுன்னா, தாரா முகூர்த்தம் அப்படின்னு ஒரு முறை இருந்திருக்கு அப்படின்னு நான் படிச்சேன். அதாவது பெண்ணை வந்து தாரவார்த்து கொடுக்கறது. நான் வந்து கொடுத்துட்டேன், நீங்க அந்த பொண்ணை வச்சு குடும்பம் நடத்தணும்னு அவசியம் இல்லை, வச்சு குடிக்கலாம், சூதாடலாம், என்ன வேணா பண்ணலாம். அவங்க பொண்ணா இல்ல வேற பொருளா அப்படின்ற டிஸ்கிரைப் பண்ண முடியாத அளவுக்கு தான் அந்த பெண்ணின் நிலை அந்த கல்யாணத்துல இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கல்யாணம் பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம பண்ற ஒரு பெரிய விஷயம் என்னன்னா ஜாதகம் பாக்குறது. மாட்டு ஜாதகத்துக்கும் மனுஷன் ஜாதகத்துக்கும் பொருத்தம் பார்க்க சொன்னாலே எது எதுன்னு தெரியாம பொருத்தம் பார்த்து வைக்கிறதுக்கு ரெடியா தான் இருக்காங்க. அது தெரியாம அதை கொண்டு போய் கொடுத்து 7 பொருத்தம் இருக்கு, அந்த 8வது பொருத்தம் மட்டும் இல்ல, வாழை மரத்துக்கு ஒரு தாலியை கட்டுனா அந்த 8வது பொருத்தமும் பக்காவா அமைஞ்சிரும் அப்படிம்பாங்க. அதுவும் இல்ல அப்படின்னா சிவப்பு கலர்ல குங்குமத்தையும் வெள்ளை கலர் திருநீரையும் எழுதி சாமி சுருட்டி சாமி முன்னாடி போடுங்க. ரெண்டுல எது வருதோ, சிவப்பு வந்துச்சுன்னா நல்லது, வெள்ளை வந்துச்சுன்னா கெட்டது. அதே சாமி முன்னாடி மஞ்ச பொடியும் மிளகா பொடியும் உருட்டி போட்டா கூட சாமிக்கு தெரியவா போகுது உள்ள இருக்கிறது மஞ்ச பொடியா மிளகா பொடியான்னு. அத்தனை விதமான புரட்டுக்கள் இந்த ஜோதிடத்துல இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு. அதே மாதிரி கல்யாணத்துக்கு நம்ம யார் அழைக்கிறோமோ இல்லையோ, முக்கியமா வந்து அவளை அழைச்சிருவோம். அவர் எதுக்கு அப்படின்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா அவர் எதற்கு அங்க பயன்படுத்தப்பட்டார்கள். பெரியார் வந்து சொல்றாரு, நான் குழந்தையா இருக்கும்போது அவங்க எல்லாம் வாசல்ல வந்து உட்கார்ந்துருப்பாங்க, திண்ணையில உட்கார்ந்துருப்பாங்க. ₹1 8 பிச்சை வாங்கிட்டு போயிட்டு இருந்தவங்களோட நிலைமை அவங்க கால்ல விழுந்து நம்ம கல்யாணம் முடிக்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து நிக்கி அப்படின்னு பெரியாரே வியந்து எழுதியிருப்பாரு. அதே மாதிரிதான் அவங்களோட நிலைமையும் இருந்துட்டு இருந்திருக்கு. அதாவது கல்யாணம் வந்து நம்ம வந்து நின்னுட்டோம். புரோகிதரையும் கூட்டு வந்து உட்கார வச்சாச்சு, ஜாதகமும் பார்த்தாச்சு. தாலி எதுக்கு கெட்டணும், தாலி ஏன் கெட்டணும் அப்படின்னு கேட்டா, விலை போன மாடுன்னு தெரியணும் அப்படின்றதுக்காக. அந்த கயிறை போட்டுட்டா மாட்டுக்கு எப்படி மூக்கணாங்கயிறு இருக்கோ அதே மாதிரி அந்த கயிறை போட்டுட்டா அவளுக்கு கல்யாணம் ஆயிருச்சு, நம்ம யாரும் பார்க்க வேண்டாம். அது பொருளா இல்ல பொண்ணா அப்படின்ற ரெண்டுக்கும் அர்த்தமே புரியாத அளவிற்கு அவளை அங்க நடத்தியிருக்காங்க அப்படிங்கறதான் அந்த புத்தகத்துல இருந்துச்சு. அதே மாதிரி தாலியில வேற்றுமை வேற காட்டுவாங்க. ஊர்ல எல்லாம் போயிட்டோம்னா, நாங்க அந்த தாலி போட மாட்டோம், நாங்க இந்த தாலி போட மாட்டோம், நாங்க வந்து ஹார்ட் ஷேப்ல தான் தாலி போடுவோம், எங்க தாலியில ஒரு மூக்கு வச்ச மாதிரி இருக்கும், அதுதான் எங்க தாலி அப்படின்னு சொல்லி தாலியிலையும் வேற்றுமை காட்டிட்டு தான் இருந்திருக்காங்க. இன்னைக்கும் அந்த நடைமுறை இருந்துட்டே தான் இருக்கு. சரி, தாலியும் கெட்டிட்டீங்க, வருஷத்துல அந்த 365 நாளும் அந்த பெண் விரதம் இருந்துட்டே தான் இருக்கணும். ஏன்னா ஒரு ஒரு பெண்ணோட வாழ்க்கையும் சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் சுற்றியே தான் இருந்துச்சு. அமாவாசை விரதம், பௌர்ணமி விரதம், தைப்பூச விரதம், சஷ்டி விரதம், அந்த விரதம் இந்த விரதம். இப்ப அது எங்க வந்து நிக்கு தெரியுமா? இன்னைக்கு எங்க வீட்டுல என்ன சாப்பாடுன்னா பிரேக்ஃபாஸ்டுக்கு சாம்பார், இட்லி, ரசம், கூட்டு இவ்வளவும் பண்ணி வச்சுட்டு நான் விரதம் இருக்கேன் அப்படின்னு வீடியோ எடுத்து விளாக் போடுற அளவுக்கு வந்து நிக்கி. இதெல்லாம் எதோட தொடக்கம்னா, நீ அந்த ரூமை விட்டு வெளியில வந்துட்டேன்னா, அந்த கரண்டியை கீழே வச்சுட்டேன்னா உனக்கு யோசிக்க தோணும், உனக்கு படிக்கணும்னு என்ன வரும், வெளியில என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு இருக்கும், வேலைக்கு போகணும்னு இருக்கும், காசு சம்பாதிக்கணும்னு இருக்கும். இது எதுவுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இத்தனை சடங்குகளும் அந்த பெண்ணை சுற்றி மட்டுமே இருந்துட்டு இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தோம்னா படிச்ச மாப்பிள்ளை, அந்த பொண்ணு படிச்சிருக்கதான் செய்யும், ஆனா வந்து படிச்ச மாப்பிள்ளை வேணும், கவர்மெண்ட் மாப்பிள்ளை வேணும், அங்க இருந்தா ஓகே, பெங்களூர்ல இருந்தா ஓகே, கோயம்புத்தூர்ல இருந்தா ஓகே, ஆனா அந்த பொண்ணு படிச்சிருக்கும். அந்த பொண்ணு படிச்சதை பேச மாட்டாங்க, அந்த பையன் படிச்சிருக்கணும். கலெக்டர் வீட்டு நாய்க்குட்டியா இருந்து என்ன பிரயோஜனம், அந்த பொண்ணு படிச்சு வேலைக்கு போகணுமா இல்லையா? ஆக பொருத்தம் பார்க்கிறதோ இல்ல தாலி கட்டுறதோ அந்த பொண்ணை வச்சு பண்ணாம அந்த பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் மன பொருத்தம் இருக்கா, நல்ல சிந்தனை இருக்கா, நல்ல செயல்பாடு இருக்கா, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ற தன்மை இருக்கான்னு பார்த்து திருமணம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.